கிறிஸ்துவில் எல்லாம் புதுப்பித்தல் என்ற குறிக்கோளை தமதாக கொண்டு சங்கனாச்சேரி மறை மாவட்டத்தின் முதல் ஆயரான வணக்கத்திற்குரிய மார் தோமஸ் குறியாலச்சேரி ஆயரால் நிறுவப்பட்ட துறவற சமூகம் திவ்ய நற்கருணை ஆராதனை துறவற சமூகம். வணக்கத்திற்குரிய மார் தோமஸ் குறியாலச்சேரி ஆயரும் SABS துறவற சமூகத்தின் முதல் உறுப்பினரும் இணை நிறுவனருமான இறையடியார் சந்தாலம்மாவினுடையவும் பிறப்பால் ஆசீர்வதிக்கப்பட்ட சம்பக்குளத்தில் ஆராதனை துறவற சமூகத்தின் முதல் இல்லம் தொடங்கப்பட்டது. சம்பக்குளத்து உருவெடுத்த SABS துறவற சமூகம் இன்று உலகின் பல்வேறு இடங்களில் சேவை செய்து வருகின்றது.
ஈசோவின் திவ்யகாருண்ய இதயத்துக்கு புகழ். திவ்ய நற்கருணை ஆண்டவரே எல்லோரும் எந்நேரവും எல்லா இடங்களிலும் அறியப்படவும் அன்பு செய்யப்படவும் ஆராதிக்கப்படவும் வேண்டுமென்ற உள்தூண்டுதலினால் சங்கனாச்சேரி மறை மாவட்டத்தின் முதல் ஆயரான வணக்கத்திற்குரிய மார் தோமஸ் குரியாளச்சேரி ஆயரினால் 1908ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 8ஆம் நாள் கேரளாவிலுள்ள எடத்வாவை சார்ந்த இறையடியார் புத்தன்பரம்பில் தொம்மச்சன் அவர்களுடைய மாற்றுத் தொழுவத்தில் திவ்ய நற்கருணை ஆராதனை துறவறை சமூகம் உருவானதாம்.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி பறைசாற்றுங்கள். திவ்ய நற்கருணை ஆராதனை சபை உறுப்பினராகிய நம்மில் முக்கியமாக விளங்க வேண்டிய பக்தி திவ்ய நற்கருணை பக்தியாகும். இது நம்மிலும் மற்றுள்ளவர்களிலும் வளர நாம் அதிக ஆர்வம் உள்ளவராக இருக்க வேண்டும் என்ற நிறுவன தந்தையின் அறிவுரைக்கு ஏற்ப உலகின் பல இடங்களில் திவ்ய நற்கருணை ஆராதனையோடு சேர்ந்து மறைத்தொண்டு பணிகள் வழியாகவும் திவ்ய நற்கருணை நாதரின் அன்பை பறைசாற்றுகின்றனர். பழமை வாய்ந்த சங்கனாச்சேரி மறை மாவட்டத்தின் ஆன்மீகத்திலிருந்து உருவெடுத்த தெற்கு மிஷனில் திவ்ய நற்கருணையின் அருளை வெளிப்படுத்த எமது துறவற சமூகத்தின் முதல் இல்லம் 1980ஆம் ஆண்டு ஏப்ரல் 24ஆம் நாள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சூசைபுரம் என்னும் கிராமத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. Sister Juliet, Sister Annie Kurialacherry, Sister Magdalene Padiyara, Sister Alphonse Maria Puthenpurayil என்பவர்கள் தமிழ்நாட்டின் முதல் மறைத்தொண்டு பணியாளர்கள். தமிழ்நாட்டிலிருந்து 13 அருட்சகோதரிகள் நம்முடைய தமிழ்நாடு புரோவின்ஸில் உறுப்பினர்களாக நற்கருணை நாதரை ஆராதித்து சேவை செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தந்தையாம் கடவுளுக்கு விருப்பமுள்ள பலிபொருளாக உலகின் பாவங்களுக்கு பரிகாரம் செய்து படைப்பு அனைத்தையும் நற்கருணை நாதர் வழியாக தந்தை கடவுளுக்கு அர்ப்பணிக்குக என்ற சபையின் லட்சியத்தை அடைய இன்றும் எமது அருட்சகோதரிகள் அயராது சேவை செய்து வருகின்றனர். இறை சந்நிதியில் இடைவிடாமல் ஆராதனை செய்கின்ற வானதூதர்களைப் போன்று அப்பத்தின் வடிவில் வீற்றிருக்கின்ற நற்கருணை நாதரை எப்பொழுதும் ஆராதித்து அதில் ஆனந்தம் கண்டெத்துகின்றனர் எம் அருட்சகோதரிகள். பங்கு மக்களுக்கு அருளடையாளங்களின் மேன்மையை கற்றுக் கொடுத்து இறை நம்பிக்கையில் ஆழப்பட உதவுகின்றனர் எம் சகோதரிகள். பெண் கல்வி நிறுவனங்கள் வழியாக இல்லங்களையும் வாழும் இடங்களையும் ஊர்களையும் புதுப்பித்து வளர்த்துவதன் மூலம் இறைவனிடம் அவர்களை கொண்டு சேர்க்க முடியும் என்ற நிறுவன தந்தையின் திட்டத்திற்கு ஏற்ப ஆரம்ப கல்வி நிலையம் முதல் உயர்கல்வி நிறுவனங்கள், சிறப்பு பள்ளிகள், விடுதிகள் என எமது நிறுவனங்களில் மாறிவரும் சூழலுக்கு ஏற்ப இளைய தலைமுறையினருக்கு கல்வி அறிவுடன் ஆன்மீக ஞானமும் புகட்டி அர்ப்பண மனநிலையோடும் தியாக உள்ளத்தோடும் கல்வி பணியை எம் சகோதரிகள் சிறப்பாக செய்து வருகின்றனர். மனநலம் மற்றும் உடல்நலம் குன்றிய குழந்தைகள் மற்றும் இளம் தலைமுறையினரை சமூகத்தில் உயர்ந்த இடத்திற்கு கொண்டு சென்று அவர்களின் மதிப்பை உலகமே அறியும் விதம் SABS அருட்சகோதரிகளின் தலைமையில் ஜோதி நிலையம் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. நாகர்கோவிலில் உள்ள பருத்தி விளையில் எமது அருட்சகோதரிகள் சேவை செய்து வருகின்ற சிறப்பு பள்ளிதான் சாந்தி நிலையம். 185 சிறப்பு குழந்தைகளுக்கு 33 ஆசிரியர்கள் அவர்களுக்காக சேவை செய்வதன் மூலம் சிறப்பு குழந்தைகளின் வாழ்க்கை தரம் முன்னேறி வருகின்றது.
കന്യാകുമാരി ജില്ലയിൽ 31 വർഷമായിട്ട് ആരാധനാ സന്യാസിനികളായ ഞങ്ങൾ 10 സിസ്റ്റേഴ്സ് ഈ ശുശ്രൂഷ രംഗത്ത് പ്രവർത്തിച്ചു വരുന്നു. കഴിഞ്ഞ വർഷം തമിഴ്നാട് ഗവൺമെൻറ് ഈ സ്കൂളിനെ ബെസ്റ്റ് സ്കൂൾ അവാർഡ് നൽകി ആദരിച്ചു.
நோயாளிகளில் இறைவனது திருமுகம் கண்டு நற்கருணை நாதரின் அன்பை பகிர்ந்து மனித உயிரின் மேன்மையை கருவறை முதல் கல்லறை வரை மதிப்போடும் மரியாதையோடும் பாதுகாத்து வருகின்றனர் எம் அருட்சகோதரிகள். மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை பராமரிக்கின்ற புதுஜீவன் என்ற இல்லம் சங்கனாச்சேரி மறை மாவட்டத்தில் உள்ளது. இதில் எமது சென்ட் சந்தால் புரோவின்ஸின் அருட்சகோதரி சேவை செய்வது எமக்கு பெருமை.
குடும்ப வாழ்வின் தூய்மையை பற்றி ஜாதி மத வேறுபாடின்றி அனைவருக்கும் அறிவு பகரவும், பிரிந்த குடும்ப உறவுகளை ஒன்று சேர்க்கவும், பெண் குழந்தைகளின் குணநலன்களை மேம்படுத்தி நல்ல குடும்பங்களுக்கு அடித்தளம் அமைக்கவும் இல்லற பணியில் ஆர்வமுடன் ஈடுபடுகின்றனர் எம் சகோதரிகள்.
நற்கருணை ஆராதனை துறவற சபை அருள் சகோதரிகள் 1980ஆம் ஆண்டிலிருந்தே தக்கலைமறை மாவட்டத்தில் எல்லா இடங்களிலுமாக அவர்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சூசைபுரத்திலே ஆர்ச் பிஷப் ஆண்டனி படியரா அவர்களுடைய நினைவோடு கூடிய இந்த பள்ளிக்கூடத்தில் அருள் சகோதரிகள் தொடக்க காலம் முதலே இங்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தக்கலைமறை மாவட்டத்திலும் தமிழகத்திலும் அவர்கள் பல இடங்களிலாக கன்னியர் இல்லங்கள் நிறுவி ஏராளமான சமூக சேவை செயல்களை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு பணிகளும் பாராட்டுக்குரியவை. குறிப்பாக ஆலயங்களிலே வழிபாடு செய்தல், ஆலயத்தில் உள்ள மக்களை உறவியங்களுக்காக ஒன்று சேர்த்தல், இறையழைத்தல் கண்டுணர்வதற்காக அவர்கள் எடுக்கின்ற முயற்சி, நற்கருணை பக்தியை ஏராளமான மக்களுக்கு கொடுப்பதற்காக அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களுமே பாராட்டுக்குரியவைகள். குறிப்பாக தக்கலைமறை மாவட்டத்திலே கல்வி நிறுவனங்கள், சமூக சேவை மையங்கள் மூலமாக ஏராளமான காரியங்களை அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பிட்டு நாம் சொல்ல வேண்டுமென்றால், மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகளுக்காக ஏராளமான காரியங்கள் செய்ய வேண்டும் என்ற சிந்தனையோடு 2 இடங்களிலாக அவர்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்விழந்த அந்த மக்களுக்கு வாழ்க்கையை கொடுக்கின்ற ஒரு தூணாகவே அவர்களுடைய செயல்பாடுகள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பங்கில் மட்டுமல்ல, தக்கலைமறை மாவட்டத்தில் உள்ள எல்லா இடங்களிலும் அவர்களுடைய உடனிருப்பு அந்தந்த பங்குகளிலே, அந்தந்த சமூகங்களிலே அந்த மக்கள் வாழ்வை நிறைவாக பெற்றுக்கொள்வதற்கு காரணமாக அமைகின்றது. எனவே ஒவ்வொரு அருள் சகோதரிகளையும் நான் மனதார பாராட்டுகிறேன். குறிப்பாக இவர்கள் எல்லோரையும் தலைமையேற்று வழிநடத்துகின்ற அருள் சகோதரி ரோஸ் மார்டின் அவர்களுக்கும் அனைவருடைய சார்பாகவும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்களுடைய பணிகள் மென்மேலும் சிறக்க இறைவன் எல்லா ஆசீர நன்மைகளை கொடுப்பதற்காக இறைவனை வேண்டுகின்றேன். நன்றி.
என்னோட பேர் சிஸ்டர் ஜின்சி மரியா. என்னுடைய ஊர் முட்டம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஆகும். எனக்கு சின்ன வயசு முதலே ஒரு சிஸ்டர் ஆக வேண்டும் என்ற ஆர்வம் என்னுடைய உள்ளத்தில் இருந்தது. ஆனால் எங்கள் அம்மா அப்பாவும் அதற்கு ரொம்ப எதிர்ப்பு எனக்கு தெரிவித்தார்கள். ஆனால் அதையும் தாண்டி எனக்கு இயேசுவை சொந்தமாக்க வேண்டும் என்ற ஆர்வம் என்னுடைய உள்ளத்தில் நிறைந்திருந்தது. ஒரு தடவை அருகில் உள்ள சாந்தி நிலையம் மனவளர்ச்சி குன்றிய ஸ்கூலை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இந்த நேரத்தில் அங்கு சென்றபோது அங்குள்ள அருட் சகோதரிகள் மிகவும் அன்போடும் கனிவோடும் குழந்தைகளிடம் பழகுவதை பார்த்தபோது எனக்கு ரொம்பவும் மனசுக்கு பிடித்திருந்தது. கடவுளுடைய பணியை இவர்கள் மிகவும் சிறப்பாக செய்கிறார்களே, இது போல நமக்கும் ஆகலாமே என்ற எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் தழைத்தோங்கியது. அதனால் நான் பல எதிர்ப்புகள் இருந்த போதும் பல சபையிலிருந்து அழைத்த போதும் அதையெல்லாம் மாற்றி வைத்துவிட்டு இந்த சபையிலேக்கு வருவதற்கு மிகவும் தைரியம் காட்டினேன். என்னுடைய தைரியம் மட்டுமல்ல, கடவுளுடைய அருள் என்னுடைய கூட இருந்ததனால் மட்டும்தான் அது என்னால் ஏற்றுக்கொள்ள முடிந்தது. அதற்கு பிறகு என்னுடைய அழைப்பை ஏற்று நான் 2009 ஏப்ரல் 17ஆம் தேதி முதல் வார்த்தை பாடை இறைவனுடன் ஒன்று சேர்ந்து செய்தேன். இந்த சபையில் என்னை அழைத்த இறைவனுக்கு நன்றி கூறிக்கொண்டு நிறுவனரான வணக்கத்திற்குரிய ஆயர் தாமஸ் குறியாளசேரியையும் துணை நிறுவனரான இறையடியார் சந்தாளம்மாவையும் இறைவன் மிகவும் விரைவில் புனிதர் பட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றேன்.
திருத்தூதர்களின் பாதங்களை கழுவி தன் உடலை உணவாக கொடுத்து மரணம் வரை அன்பு செய்த செகியோன் இயேசுதான் திவ்ய நற்கருணை ஆராதனை துறவற சமூகத்தின் முன்மாதிரி. தமிழ்நாடு சென்ட் சந்தால் புரொவின்ஸிற்கு திவ்ய நற்கருணை நாதர் பொழிய போகின்ற எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் இதயபூர்வம் நன்றி. ஆராதனை துறவற சமூகத்தின் சென்ட் சந்தால் புரொவின்ஸில் உறுப்பினராக நற்கருணை நாதரின் அளவற்ற அன்பை பகிர்ந்து நல்க உங்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம்.